அந்த காலத்துல ஒரு வயதான பாட்டி என்ன பண்ணாங்களாம், ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு அப்படி பொடிநடையா போய்கிட்டே இருந்தாங்களாம். பொடிநடையா போகும்போது பாத்தீங்கன்னா இந்த காலத்துல தானே போக்குவரத்துலாம் அதிகமாயிருச்சு. அப்படி நடையா போய்கிட்டே இருக்கும்போது பாத்தீங்கன்னா ரொம்ப சோர்வாயிட்டு ரொம்ப ரொம்ப அவங்களுக்கு இளைப்பாறணும் அப்படின்ட்டு நினைக்கிறாங்க. எங்கேயாவது கோவில் குளம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கோவில் குளத்தை நோக்கி போகலாம் அப்படின்னு பார்த்தா கோவில் குளம் எதுவுமே இல்லை. என்னடா கோவில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் அப்படின்ட்டு சொன்னாங்களே, கோவிலே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு வெறுத்து போய் ஒரு வீட்டோட வாசல், அந்த காலத்துல திண்ணையெல்லாம் இருக்கும்ல, திண்ணை வச்சு வீடு கட்டுவாங்கல்ல, ஒரு வீட்டோட வாசல்ல அயர்ந்து போய் அந்த பாட்டியம்மா உட்காந்தாங்களாம். அப்போ அந்த வீட்டுக்குள்ள இருந்து ஒரு பெண்மணி வந்து அந்த பாட்டியம்மா சோர்வா இருக்கிறத பார்த்த உடனே ஒரு கஞ்சி, ஒரு சட்டி நிறைய மண்பானை நிறைய கஞ்சி வச்சு வந்து கொடுத்தாங்களாம். சாப்பிடுங்க பாட்டியம்மா அப்படின்னு சொன்னோன்னே அந்த பாட்டியம்மா மனசும் குளிர்ந்துருச்சான், வயிறும் குளிர்ந்துருச்சான். சாப்பிட்டு பார்த்துட்டு அந்த பாட்டியம்மா ஒரு வார்த்தை எழுதுனாங்களாம், கோவில் இல்லாத ஊர்ல கூட குடியிருந்துடலாம், ஆனா நல்ல குடிமகள் உள்ள பெண்கள் இல்லாத வீட்டுல இருக்கவே முடியாதுன்னு சொன்னாங்களாம். அந்த அவ்வை பாட்டி தான், சாதாரண பாட்டி இல்ல, அதுதான் அவ்வை பாட்டி. அந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் தான் அவ்வை பாட்டி எழுதின வார்த்தை என்ன தெரியுமா, தாயிர் சிறந்த கோவிலும் இல்லை அப்படின்ட்டு வரிகளே எழுதுனாங்க அப்படின்ட்டு சொன்னா, அப்படிப்பட்ட அழகான விஷயத்துக்கு எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடிய தாய் குலங்களுக்கு ஒரு பெரிய மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன்.